இந்த கிராமம் வந்து கோவை மாவட்டம் அன்னூர் ஒன்றியம் karekoundanpalayam ஊராட்சி நல்லிசெட்டிபாளைய கிராமம். இந்த கிராமத்தில் வந்து ஆற்று தண்ணீர் குடிநீர் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க மக்கள். சரியான டைமுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. 2012-13 வந்து நீலகிரி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ராசாவுடைய நிதி தேசிய பரவலாக்க திட்டத்தின் கீழ் வந்து 15 லட்சம் ரூபா செலவு பண்ணி இங்கே நம்ம கிராமத்துக்கு அருகாமையில் வந்து ஒரு உந்து நிலையம் ஒன்று கட்டியிருந்தாங்க. ஜம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டியிருந்தாங்க. இப்போ திடீர்னு வேறு ஸ்கீம் 708 அப்படிங்கிற வழியோர கிராமங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு வந்ததுனால இந்த தொட்டியிலிருந்து வர்ற தண்ணி வந்து நிப்பாட்டிட்டாங்க. 8 மாதத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி இருக்காங்க. நிப்பாட்டினதுக்கு பிறகு வந்து இந்த karekoundanpalayam ஊராட்சியில் எடுத்திங்கன்னா ஒரு 5 கிராம மக்கள், அச்சம்பாளையம், சாலையூர், குறும்பபாளையம், நல்லிசெட்டிபாளையம், ஒன்னக்கரசம்பாளையம், இந்த கிராம மக்களுக்கு பயங்கரமான தட்டுப்பாடாக இருக்கு. 4 நாளைக்கு ஒரு டைம் வந்த தண்ணி வந்து இப்போ 15 நாளுக்கு ஒரு டைம் வர்றதா இருக்கு. தண்ணி இப்போ ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா, பைப்பு உடஞ்சிருச்சுன்னா பக்கமாக வந்து புகழூர் 5 கிலோமீட்டர் ஆட்டோ பிடிச்சி போய் தண்ணி எட்டு வருவாங்க. அங்கேயும் வரலைன்னா அன்னூர் 5 கிலோமீட்டர் அன்னூர் ஆட்டோ பிடிச்சி போய் எட்டு வர வேண்டிய சூழல் இருந்துகிட்டு இருக்குங்க இந்த கிராமத்தில்.
தண்ணி இல்லாமங்க நாங்கள் புகழூர் போய்ங்க ஆட்டோ பிடிச்சுங்க 300 ரூபா கொடுத்துங்க ஆட்டோ பிடிச்சுங்க. 10 மணிக்கு மேலே போனால் தான் அங்கேயும் தண்ணி கிடைக்குதுங்க. அதுக்கு மேலே அங்கேயும் தண்ணி கிடைக்காதுங்க. அங்கேயும் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்கன்னா அன்னூர் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போனோம்னாங்க அங்கேயும் போய் பிடிச்சிட்டு வர்றோங்க. 10 குடத்துக்கு மேலே கொண்டு வர்றதுக்கு ஆட்டோ முடியாதுங்க. 5 நாளைக்கு தான் வருங்க. ஒரு உரம்புற வந்தாலும் 5 நாளைக்கு தண்ணி வராதுங்க. நாங்கள் பழைய ஜம்புலே தான் தண்ணி கேட்குறோங்க. அதுதான் எங்களுக்கு கோரிக்கையை நீங்கள் செலுத்தி கொடுங்க.